இன்றைக்கி வந்து சிறுதானியத்தில் வந்து சாமை அரிசியை வச்சு அடை தோசை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு கப்பு வந்து சாமை அரிசி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதே கப்பில் வந்து கால் கப்பு வந்து பச்சை அரிசி, அந்த அரிசி இந்த பாருங்கள் ஊறிக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு அரை முடி வந்து தேங்காய் துருவல், ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே கப்பு வந்து முக்கால் கப்பு தயிர், ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து சாமையும் பச்சரிசியும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, குறை குறைப்பாக அரைச்சா போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் சுத்தமாக நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி மிக்சியில் சேர்த்துக்கலாம்.
சாமை. ம்.
ஆமாம், இது கூட இந்த பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிங்க. உங்களுக்கு கெட்டியாக அரைக்க முடியலைன்னா தயிர் வச்சுருக்கிறீங்க பாருங்கள், அதோட த தயிரை வந்து நீங்கள் அரிசியில் கலந்து அரைச்சிங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இலக்கமாக போயிடும். உங்களுக்கு தண்ணியாக ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து அரைச்சிங்க, கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி இது கூட வந்து இந்த முக்கால் கப்பு தயிரையும் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நைஸ் உப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கணும். நம்ம ஒரு பா பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே மாவில் வேறு உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதையும் இதை சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், அதோட பச்சை வாசனையெல்லாம் போச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு தக்காளி பாருங்கள், நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த அடை தோசையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பருப்பும் இல்லாமல் சிறுதானியத்தை வச்சு செஞ்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கொத்து வந்து கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன் பொடிசாக கட் பண்ணி, இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் எல்லாம் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலே தான் இந்த வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் எல்லாமே எண்ணெயிலே தான் வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா கரண்டியை போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம்னா அந்த தயிரோட புளிப்பெல்லாம் இதில் இறங்கிடும், உங்களுக்கு டேஸ்ட்டு இருக்காது. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசையை ஊற்றிடலாம். கல் நல்லா சூடாகட்டும், நம்ம மேலே எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். பாருங்க, கல் நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி வெங்காயம் சிறுசாக கட் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி காம்பு உள்ள பகுதியாக கட் பண்ணி பிடிச்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தோசையோ இல்லை அடை தோசையோ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா எடுக்கிறதுக்கு பேப்பர் மாதிரி வரும். கல் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வச்சிங்க, ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ஊற்றிடலாம் கல்லில். இந்த மாதிரி பொறுமையாக அப்படி தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இலக்கமாக வரும். ரொம்ப கனமாக இல்லாமல் கொஞ்சம் மெல்லிசாக வரும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே மூடி போட்டு மூடிட்டோம்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். அடுப்பை கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப கம்மி பண்ணாதீங்க, இந்த அளவுக்கு வச்சுங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா சவந்து வந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சமாக அந்த மாதிரி சைடில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பி போடுறப்ப அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த இடம்லாம் எண்ணெய் வச்சு விட்றேன். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசை மாவு, நம்ம தோசை மாவு எப்படி ஊற்றுறோமோ அரிசி தோசை மாவு அதே அந்த அளவுக்கு தான் இது வேகும். ரொம்ப டைம்லாம் எடுக்காது, சீக்கிரமாகவே வெந்துடும். இது ஒரு நாலு நிமிஷத்துலேயே வெந்துடும் இந்த தோசை, அடை தோசை. இப்போ நம்ம எடுத்துடலாம். சூப்பரான சாமை அடை தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கிறப்பயே நம்ம சாப்பிடணும், நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதேமாரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம்.
இதை நம்ம மாவு தோசை மாதிரி அழுத்தி வேகமாக தேய்க்க முடியாது, இந்த மாதிரி ஸ்லோவாக தான் தேய்க்க முடியும். இதுக்கு பார்த்திங்கன்னா சட்னியெல்லாம் எதுவுமே தேவையில்லை, சும்மையே சாப்பிட்டுடலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு மூணு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா சவுண்டு வந்துருச்சு பாருங்கள். இது மேலே கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா சவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப முருக விட்டிங்கன்னா கருப்பாக போயிடும், சாப்பிட்றப்போ உங்களுக்கு கசப்பு வந்துடும். அதனால் லைட்டாக சவந்தோன்னா எடுத்துடுங்க. இதேமாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா அடையும் சுற்றி எடுத்தாச்சு. சத்தான சாமை அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. சாமை அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். நீங்கள் வந்து விருப்பப்பட்ட சட்னி கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காரம்லாம் இருக்கிறதுனால சும்மையும் கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.